தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. ஆதியும் அரணாய் அயன் மாலுமாய் பாதி பெண்ணுரு ஆய பரமன் என்று ஓதி உள் குலைந்து என் ஏத்தவல்லார் அவர் வார்த்தை தீர்த்திடும் வான்மியூர் ஈசனே. தின்ன இன்பச் சேவடியும் திருமார்பும் திருவிழியும் திருமார்பும் செல்வக்கையும் நன்னும் அன்பர்க்கு அருள் கருணை திருமுகமும் பசும் குளவி நடையேயாகி புண்ணியத்தின் பொலிவாகி அற்புத கோலக் கொழுந்தாய் புலை நாயேற்கு கண்ணை விட்டு நீங்காத கருணை வாழ்வே சிவஞான சத்குருவே கருணை வாழ்வே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அங்கயற்கண்ணி சமேத ஆலவாய் சொக்கநாத பெருமான் திருவடிகளை நினைந்து போற்றி, திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீன குரு முதல்வராக இருக்கக்கூடிய நமசிவாய மூர்த்தி திருவடிகளை வணங்கி, செங்கோல் ஓச்சி வருகின்ற 24வது குருமகா சன்னிதானம் அவர்களுடைய பொன்னார் அடி கமலங்களை மனமொழி மெய் ஆகிய முக்கரணங்களால் வணங்கி மகிழ்கின்றேன். மாதவ சிவஞான சுவாமிகளினுடைய நூற்சிந்தனையிலே செவிமடுத்து வருகின்ற சிவனையச் செல்வர்கள் அத்தனை பேருக்கும் அடியனுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் இன்றைக்கு மாதவ சிவஞான சுவாமிகள் அருளி செய்த கலசை பதிற்று பத்து அந்தாதி என்கின்ற பணுவலில் 85லிருந்து நாம 83வது பாடலிலிருந்து சிந்திக்க இருக்கின்றோம். சென்ற வாரம் பார்த்த பாடல்கள்ல பெருமானுடைய அவனுடைய அந்த தன்மையை யாவராலும் இந்த ஆன்மா உலக விடயங்களை சுட்டி அறிகின்றது. அந்த சுட்டு அறிவு கொண்டு இறைவனை அறிந்துவிட முடியாது. அவன் சுட்டறிவுக்கு எட்டாதவன், சுட்டறியக்கூடிய பொருள்கள் எல்லாம் அசத்து என்கின்ற அந்த சித்தாந்த கருத்தோடு கூடிய பாடலை நாம் சிந்தித்தோம். அவன் அவள் அது என்னும் அவைதோறும் விரவினை இவன் அவன் என உணர்வறியதோர் இயல்பினை தவம் அலி கலசையின் மருவிய தகுதியை சிவனெனும் மொழியினை இவை உன் செயலே என்று நாம் நிறைவு செய்தோம். அதை தொடர்ந்து இன்றைக்கு 83வது பாடல். செயல் எவர் அறிபவர் திருவளர் கலசையின் மயிலியல் உமையோடு மகிழுவை மதனுடல் இயலற எரி செய்து முனி என வட நிழல் அயலினும் அமர்குவை அதிசயம் அரணே. இதுல உன் செயலை செயலவர் அறிபவர் என்ற வாக்கியத்தை நாமோ செயல் அறிபவர் எவர், எம்பெருமானுடைய அவனையே அறிய முடியாது, அவனுடைய செயல்களை எப்படி அறிவது என்று இங்கே நமக்கு உரைக்கின்றார். உன் செயல்களை எவர்தாம் உணர இயலும். ஏன்னா இறைவன் உடைய செயல்கள் அந்த அட்ட வீரட்ட செயல்கள்லாம் பார்க்கிறோம். அவன் மன்மதனை எரித்தவன், திரிபுரத்தை எரித்தவன் என்று பார்க்கின்றோம். ஆனாலும் கருணையே உருவமாக அடியார்களுக்கெல்லாம் வந்து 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 அருளக்கூடிய இறைவனாகவும் இருக்கின்றார். எனவே அவருடைய செயலை அறிய முடியாது, எவர்தாம் உணர இயலும் என்று சொன்னால் அவனுடைய செயலை, அவன் தன்மையை, அவனுடைய தன்மையை யார் உணர்ந்து கொள்வது என்று நமக்கு இங்க சிவஞான சுவாமிகள் சொல்றார். திருவளர் கலசையின், இந்த திருவளர் என்கின்ற திருப்பதியில் மயிலியல் உமையோடு அம்மையோடு எழுந்தருளி இருக்கக்கூடிய சுவாமி மதன் உடல் இயலற எரி செய்து முனியன வடநிழல் அயலினும் அமர்குவை. மன்மதனை எரிக்கின்றார் நெற்றி கண் கொண்டு. ஆனால் அந்த முனி பங்கவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு கல்லால் நிழல் கீழே இருந்து கொண்டு உபதேசம் செய்கின்றார், அந்த சிவஞானத்தை உபதேசிக்கின்றார். எனவே இவருடைய தன்மை முற்றிலும் வேறுபட்டதாக இருக்கின்றதே. அப்போ இவருடைய செயல் என்பதை நாமோ இச்செயல்தான் என்று நாமோ வரையறுத்து காட்ட முடியாது. அதான் இங்க சொல்றாரு, வரையறுத்து காட்ட முடியாது. அது சொல்ற அரஹர 84வது பாடல். அரஹர என அலறிடும் புலவரோடு அரி அயன் வெறு உற அருவிடம் அமுது செய்து அருளரும் அமரர் என்று ஒரு பெயர் அமைவர அருள்பவர் கலசையின் அறநல்லது இலையே. இங்க தேவர், அங்க புலவர்கள் என்று சொல்வது தேவர்களை. ஹரஹர என்று ஓலமிடுகின்ற தேவர்கள் ஏன் ஓலமிடுகின்றார்கள்? அரியும் அயனும் அஞ்சிட அங்க ஆலகால விஷத்தை அமுதமாக ஏற்றருளி இந்த தேவர்கள் எல்லாம் அமரர்கள் எல்லாம் தேவர்கள் என்று சொல்லும்படியாக, தேவர்கள் என்று சொன்னால் அழிவில்லாதவர்கள் அல்லது அந்த இமையோர்கள், இமைக்காதவர்கள், இமைக்க மாட்டாங்க தேவர்கள் வந்து. எனவே அப்படிப்பட்ட பெருமை உடையவர்கள், நீண்ட நாள் வாழ்வு உடையவர்கள். அதனால அந்த பெருமையை அவர்களுக்கு பொருந்தும்படியாக அந்த ஆழகால விடத்தை அவர்களுக்கு கொடுக்காமல் அதை அஞ்சை நஞ்சினை அமுதாக்கி அதனை உண்ட பெருமான் உண்டு அவர்களை காத்தவன். நீண்ட காலம் வாழ்வதனால் தேவர்கள் அமரர் என்று சொல்லப்படுகின்றார்கள். அப்படி அவர்கள் அந்த தன்மையினை பொருந்தும்படியாக எம்பெருமான் அவர்கள் மீது கருணை கொண்டு இந்த செயலை செய்கின்றார். அப்போ அவருடைய செயலை யார் அறிவார் என்று நமக்கு சொல்றார். 85வது பாடல். இளவிதழ் மடநடை உமையோடும் ரசித மலைமிசை அமர்பவர் மகிழ் தரும் இடமாம் நிலைபெற வளமையும் நிதிகளும் அளவரி கலைகளும் நிறைவுறு கலசை நன்னகரே. இந்த கலசை நன்னகரமானது எப்பேற்பட்டது என்று சொன்னால் நிறைய எண்ணற்ற வளங்களை உடையது, செல்வங்களை உடையது. இது அளவறியக்கூடிய, அளவு அறியாத வகையில் இருக்கக்கூடிய கலைகளை உடையது என்று சொல்றார். அளவு அறியத்தக்க கலைகளும் நிறைந்து விளங்கக்கூடிய இந்த கலசை நன்னகரில் அங்க சுவாமி எப்படி இருக்கின்றாரா? இள இதழ் மட நடை, அம்மை இலவம் பஞ்சு போன்ற இலவு, இலவு அப்படின்னா இலவம் பஞ்சு போன்ற மென்மையான இதழ்களை உடைய அம்மையாக இருக்கிறாங்க. இது இந்த இளவிதழ் புரையும் இன்மொழி துவர்வாய் துவர்வாய் என்று பொருணாற்று படையில் 27வது பாடல சங்க இலக்கியத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த தன்மையை இங்கே சுவாமி அம்மைக்கு காட்டுகின்றார். இளவிதழ் பஞ்சு போன்ற அந்த இதழை உடைய அம்மை, மட நடை உமையோடும் அன்னம் போன்ற இளமை வாய்ந்த மென்மையான நடையை உடையவளாக இருக்கக்கூடிய அம்மையோடு மலைமிசை அமர்பவர் மகிழ்தரும் மலைமகளை இடபாகத்தில் கொண்ட பெருமான் இப்படி வளமுடைய கலசைப்பதியில எழுந்தருளி இருக்கின்றார் அடியவர்களுக்கு அருள் செய்வதற்காக என்று நமக்கு சொல்றார். 86வது பணுவல். நக வளர் திரிபுரம் நலிவுற அழலென மிகவளர் அரி அயன் வெறுவுற உளமது புகவலர் மதனுடல் பொடி பட வெளியெறி உகவலர் கலசையின் உரை இறை அவரே. அதாவது நகவலர் நகை செய்யும்படியாக எம்பெருமான் ஒரு சிரிப்பிலே அந்த திரிபுரத்தை எரித்தாராம். நகைவளர் நகவளர் திரிபுரம், திரிபுரத்தை சிரிப்பினால் எரித்தார். நலி வர அழலென மிக வளர், அப்படி எரித்தவர். இங்க எதுக்கு இதை சொல்ற வர்றார் அப்படின்னா அவருடைய எளிமையான தன்மை இது. அடுத்து அரி அயன் வெறுவுற, அரியும் அயனும் பயந்து ஓடும்படியாக அழலாக நிமிர்ந்தவர். அங்க முப்புறத்தை நகையால் எரித்தவர். இவர்கள் வெறுவுறும்படியாக நெருப்பாக நிமிர்ந்து நின்றார். இப்படிப்பட்ட தேவன் ஆக சிவபெருமான் இப்படித்தான் இருப்பாரா என்று நினைந்தால் அடுத்ததே சொல்றாரு பாருங்க, உளமது புகவலர். ஆனா அடியார்களது உள்ளத்தில் புகுந்து அவர்களுக்கு அவர்களுடைய உள்ளத்தை இருப்பிடமாக கொண்டு புக வல்லவர். அதான் நமக்கு ஞானசம்பந்த பெருமான் முதல் பாடலே சொல்றார், என் உள்ளம் கவர் கல்வன். அந்த கல்வன் அப்படின்னு சொன்னனாலே அந்த பெருமான் அடியார்கள் உள்ளத்தில் புகுகின்றான். அந்த எப்போ புகுவான் அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா அப்பர் சுவாமி பாடுறார், புக்கு என் உள்ளம் புகுந்தாய் புகுந்த சுவடு அறியேனே அப்படிங்கிறார். அந்த எப்பா நீ எப்படி உள்ள போன, அந்த சுவடுதான் இல்லையே என்று நமக்கு சொல்றார். அது மாதிரி இங்க உளமது புகவலர், அப்படி அவன் அழலாக நிமிர்ந்தாலும் அல்ல திரிபுரத்தை ஒரு நகையால் எரித்தாலும் நெற்றிக்கண்ணை துறந்து மன்மதனை சுட்டு எரித்தாலும் அவன் எப்பேற்பட்டவன் அப்படின்னா குளிர்ந்த தன்மை உடையவன். ஆக அவனுடைய வீர செயல்களை சொல்லுகின்ற பொழுதே அவனுடைய குளிர்ந்த தன்மையையும் அருளாளர்கள் நமக்கு பதிவு செய்கின்றார்கள்.
அது எம்பெருமானுடைய தன்மை, இதுதான் அவனுடைய சிறப்பு இயல்பு. அதுதான், இதெல்லாம் பொது இயல்பு தான். அந்த அவனுடைய வீர செயல்கள் இதெல்லாம் பொதுதான். ஆனா சுவாமியினுடைய இறைவனுடைய பதியினுடைய சிறப்பு இயல்பு என்ன அப்படின்னா அவன் கருணையே வடிவமாக இருப்பதுதான் அவனுடைய சொரூபம், அவனுடைய சொரூப லக்கணம். அதான் எங்க சொல்ல, உளமது புகவலர் அடியார்களில் உள்ளத்தில் புக்க வல்லவர் மதனுடல் பொடிபட வெளியேறி உகவலர். அப்படி இருந்தாலும் இவன் எப்படிப்பட்டவன்? கலசையின் உரை இறை இவரே. கலசையில் எழுந்தருளிருக்கக்கூடிய சுவாமியினுடைய சொரூப லக்கணத்தை இங்க பதிவு செய்கின்றார். அடுத்த பாடலையும் அந்த தன்மையை சொல்றார். இறையவன் இறையினில் இயமனை உதை செய்த நிறையவன். ஆக இந்த எல்லா நிறைவுற்று விளங்கக்கூடிய வியாபகமாக எல்லா வளங்களும் உடைய இந்த கலசையில் எம்பெருமான் பெருவியாபமாக எழுந்தருளி இருக்கின்றார். அப்படி எழுந்தருளி இருக்கக்கூடிய இறைவன் கலசையில் நிலவிய மறையவன் மறைவர மறைகளுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவன் இந்த காலனை உதைத்த வீரமுடையவனாக இருக்கின்றான். மறைவின்றி அன்பினை வளர்க்கும் அடியவர் மறைவர சொல்றாரு பாருங்க, யாரெல்லாம் மறவாது நினைந்து ஏத்துகின்றார்களோ அவர்களுடைய அடியவர் அக அரைபவன் அரை புனல் அவிர்சடை அவனே. இது ஒரு அற்புதமான இடம். ஏன்னா அடியவர்களுடைய உள்ளமே அவனுக்கு, அடியவர்களுடைய அகமே அவன் விரும்பி எழுந்தருளி இருக்கக்கூடிய அறை. அறைனா என்னது? ஒரு இடம், இருப்பிடம், அதாவது ரூம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அறை. இதைத்தான் நமக்கு அவிர்சடை அவனே. அப்பர் சுவாமி இதுக்கு ஒரு பதிகமே வைக்கின்றார். திருப்புகலூர் பல எல்லா தலங்களையும் தரிசித்து கொண்டு அந்த நிறைவு அவருடைய வரலாற்றிலே நிறைவு பகுதியாக இருக்கக்கூடிய அந்த திருப்புகலூர் என்கின்ற திருத்தலத்திற்கு அப்பர் சுவாமி வருகின்றார். அப்படி திருப்புகலூர் என்கின்ற திருத்தலத்திலே பல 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 வேறுபாடாக அந்த சுவைபட இருக்கக்கூடிய விருத்தங்கள், திருவிருத்தங்கள், திருத்தாண்டகங்கள் இந்த மாதிரி அமைக்கின்றார். கிட்டத்தட்ட ஒரு 19 பதிகம் அந்த திருப்புகலூர் என்கின்ற திருத்தலத்திற்கு அப்பர் சுவாமி வைக்கின்றார். அப்படி வைக்கின்ற பொழுது அந்த தனி திருவிருத்தம், பசுபதி திருவிருத்தம், இது காலபாச குறுந்தொகை, இது மாதிரியான சிறப்பு வாய்ந்த பதிகங்களாக இருக்கும். அதுல ஒரு பதிகம் சரக்கு அறை திருப்பதிகம், சரக்கு அறை திருவிருத்தம்னு ஒரு பதிகம். முழுக்க அந்த 10-11 பாடல்லையும் எம்பெருமானே உம்முடைய அந்த முதல் பாடல்ல நம்ம பார்க்கிறோம்.
விடையும் விடை பொறும் விடை பெறும் பாகா என் விண்ணப்பம். அந்த 10 பாட்டிலே விண்ணப்பத்தை வைக்கிறார். என்ன விண்ணப்பம்? சுவாமி, உம்முடைய உடைமைகள் உம்முடைய உரிமைகள் எல்லாவற்றையும் வைத்துக் கொள்வதற்காக இருக்கக்கூடிய தனி அறை உனக்கு ஒண்ணு வேணும் அப்படின்னா அது என்னுடைய நெஞ்சாகத்தான் இருக்க வேண்டும். என்னுடைய அகம் இருக்கின்றது உன்னுடைய உடைமைகளை எல்லாம் வைப்பதற்கு என்று விண்ணப்பமாக வைக்கின்றார். அது ரொம்ப அற்புதமான அந்த திருப்பதிகம். திருப்புகலூர் என்கின்ற திருத்தலத்திலே 4வது திருமுறையில 111வது பதிகம். விடையும் விடை பெறும் பாகா என் விண்ணப்பம் வெம் மழுவாள் படையும் படையாய் நிறைத்த பல் பூதமும் பாய் புலித்தோல் உடையும் உடை தலை மாலையும் மாலை பிறை ஒதுங்கும் சடையும் இருக்கும் சரக்கு அறையோ என் தனி நெஞ்சமே. இதெல்லாம் நீ வச்சு சுமந்துக்கிட்டு போக வேண்டாம், என்னுடைய தனி நெஞ்சம் சரக்கு வைக்கக்கூடிய அறையாக இருக்கின்றது, அதுல வச்சுட்டு போ அப்படின்னு அப்பர் சுவாமி அந்த குலைந்து பாடுகின்றார் என்று சொன்னால் அவருடைய அந்த தன்மை, பெருமான் மீது வைத்திருக்கக்கூடிய மறவாத அந்த அன்பு, அதைத்தான் இங்க காட்டுறாரு நம்முடைய சிவஞான சுவாமிகள். மறைவர வளர் அடியவர், மறைவர யாரெல்லாம் மறவாது எம்பெருமானை ஏத்தக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுடைய அகமே அறையவன், அவர்களுடைய அகத்தை அறையாக கொண்டவன். இதை நம்முடைய காரைக்கால் அம்மையாரும் பாடுவாங்க, என் தனி நெஞ்சமே என்று பாடுவாங்க. அது மாதிரி இங்க அதையெல்லாம் கற்று உணர்ந்தவர் நம்முடைய மாதவ சிவஞான சுவாமிகள். அதனால இவருடைய இந்த இலக்கிய நூல்களிலும் அருளாளர்கள் நமக்கு அருளி செய்த 12 திருமுறைகளின் சுவைகளை நாம் ஆங்காங்கே காணலாம். அது நமக்கு மகிழ்வை தருவனவாக இருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் சங்க இலக்கியம் நம்ம பார்த்து வருகின்றோம் இல்லையா? அந்த கருத்துக்கள் எல்லாம் இவருடைய நூல்களில் கொட்டி கிடக்கின்றது. 88வது பாடல். சடை முடி அரவணி தலைமகன் வனம் இடம் உடை உரி கழுதினம் உணவது பழியனும் அடைவினர் கலசையின் அடிகளை அவனியின் இடை இறை என வழிபடுபவர் எவரே. இப்போ பார்த்தோம் இல்லையா, திருப்புகலூர் என்கின்ற தலத்திலே அப்பர் சுவாமி பாடினார் என்று. அப்படி அவர் பாடுகின்ற பொழுது வினாவிடை திருப்பதிகம் என்று பதிகத்தையும் வைக்கிறார். அந்த வினாவிடை என்பது பெரும்பாலும் அருளாளர்கள் அத்தனை பேரும் பாடியிருக்கிறாங்க. நமக்கு மணிவாசகர் பாடி அருளியிருக்கின்றார் திருச்சாழல் என்கின்ற திருப்பதிகத்தில். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திரு பைங்கீலி என்ற திருத்தலத்தில் பாடி அருளியிருக்கின்றார். அப்பர் சுவாமியும் திரு அகச்சுவை பொருள் சுவை அமைந்தபடியாக அந்த போகமார்த்த புன்முளையால் அந்த திருநள்ளாறு பதிகத்திலையும் அந்த தன்மையை நமக்கு காட்டி அருளியிருக்கின்றார். அதுபோல இங்க மாதவ சிவஞான சுவாமிகளும் அந்த தன்மையை நமக்கு கலசை பதிற்று பத்து அந்தாதியில் காட்டுகின்றார். அதாவது பெருமான் எதையெல்லாம் அணிந்திருக்கின்றார், ஏன் இதெல்லாம் அணிந்திருக்கின்றார், அப்போ எதையெல்லாம் அணிந்திருக்கின்றார் என்று நாம் அவருடைய உருவ திருமேனியில் காண்கின்றோம். ஏன் அணிந்திருக்கின்றார் என்ற காரண தத்துவ விளக்கங்களை நம்ம பல நூல்கள், சாத்திர நூல்கள்ல நம்ம அதை பார்க்கின்றோம். உண்மை விளக்கம் போன்ற சாத்திர நூல்கள் அதனை விளக்குகின்றது. அதுபோல இங்க இந்த வினாவிடை திருப்பதிகத்தினுடைய மைய கருத்து என்ன அப்படின்னா, பெருமானுடைய அந்த தன்மை எந்த ஒரு காரியமானாலும் ஒரு காரணமின்றி நடைபெறாது. அவர் வைத்திருக்கக்கூடிய அத்தனை உபாங்க சங்கம் என்று சொல்லக்கூடிய அவனுடைய பராக்கிரமம் அத்தனையுமே ஒரு காரணமின்றி இல்லை, எல்லாமே காரண காரியத்தோட தான் இருக்கு. ஆக அதை வலியுறுத்துவதற்காக இவர்கள் இப்படி அமைக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் பிற சமயத்தவர்களை மறுத்து, ஆக நம்ம சைவ சமயம் தவிர்த்து உள்ள பிற சமயத்தவர்கள் என்ன பெருமான் இப்படி அணிந்திருக்கின்றார், இதுக்கு என்ன பொருள், அல்லது இதுக்கு இதை பார்த்து வழிபடாமல் இருந்து விடுவார்களோ பெருமானுடைய இதெல்லாம் அந்த கருத்துல இதை வைக்கிறார். அதாவது சுவாமியினுடைய உடை, சுவாமியினுடைய இயல்பு, எளிதில் உணரப்படாத தன்மை, அந்த அவருடைய பராக்கிரமம் என்று சொல்லப்படக்கூடிய அதாவது இந்த பாட்டை பார்த்தாலே அதெல்லாம் விளங்கிரும். என்ன அப்படின்னா, இதெல்லாம் நமக்கு விளக்கி சொல்லக்கூடியவர்கள் இந்த அருளாளர்கள் சொல்லலை அப்படின்னா நாமெல்லாம் அது பொருள் புரியாமலே இருந்திருப்போம். அதை நமக்கு காட்டுறாரு எப்படி மணிவாசக பெருமான். இது அவர்களுடைய அந்த அகச்சுவையை காட்டுகின்றது. எப்படி சுவாமியை உள்ளம் குலைந்து அகத்தில் தம்முடைய பெருமானை மறவாது நினைத்து அடியவர்கள் சுவாமியை நினைக்கின்றனால சுவாமி அவர்களுக்கு காட்சி கொடுத்த வண்ணம் அந்த காட்சியினை, அதனாலதான் அந்த அப்பர் சுவாமி பாடுகின்ற பொழுது வினாவிடை திருவிருத்தத்துல 5 பாடல்கள் இப்படியெல்லாம் இருக்குமா, இதெல்லாம் நீ கொண்டு இருக்கின்றாயா, பழிக்கு செல்வாயா, உண்டோ உண்டோ உண்டோ, இதெல்லாம் நீ உன்னுடைய திருச்சடையில் பிறை உண்டோ, அறவெல்லாம் அணிந்திருப்பது உண்டோ, இப்படியெல்லாம் கேட்டு கேட்டு கேட்டுட்டு அடுத்த 5 பாடல்ல அதுக்குரிய பதில வைப்பார். அதுல பதில வைக்கின்ற பொழுது கண்டேன் கண்டேன், இதெல்லாம் நான் கண்டேன் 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 என்று பதிலை வைப்பார். எனவே அது வினா விடை திரு விருத்தமாக நமக்கு சொல்லப்படுகின்றது திருத்தாண்டகம். அதுபோல திருச்சாழல்ல மணிவாசக பெருமான் 2 வரியில கேள்வியையும் 2 வரியில அடுத்த 2 வரியிலே விடைய வைப்பார்.
நங்கா இது என்ன தவம் நரம்போடு எலும்பணிந்து கங்காளம் தோள் மேலே காதலித்தான் காணேடி கங்காளம் மாமா கேள் காலாந்தரத்திருவர் தம் காலம் செய்ய தரித்தனன் கான் சாலலோ காணார் புலி தோல் உடைத்தலைவான் காடுபதி ஆனால் அவனுக்கிங்கு ஆட்படுவாராரேடி ஆனாலும் கேளாய் அயனும் திருமாலும் வானாடர் கோவும் வழியடியார் சாலலோ. இந்த பாட்டினுடைய கருத்தை தான் இங்க நம்முடைய மாதவ சிவஞான சுவாமிகள் பதிவு செய்கிறார். என்ன அப்படின்னா, இந்த புலித்தோல் உடையாக இருக்கின்ற பெருமானே, ஊன் காடு பலிக்கு செல்லுவதை ஊனாக உணவாக கொண்டிருக்கின்றாய், காடை பதியாக கொண்டிருக்கின்றாய். இப்படி இருக்கும்போது சுவாமி உமக்கு யார் ஆட்படுவார் என்று கேட்டுக்கொண்டு திருமாலும் மானாடர் கோவும். ஆக இந்த இயல்பு, பெருமானுடைய இயல்பு எளிதில் உணரத்தக்கதன்று. மெஞ்ஞான நூல்களை தக்க ஆசிரியரிடத்து சிவபெருமானின் கேட்டு அறிதல் வேண்டும். அதனை விடுத்து சிவபெருமானின் உடை அணி முதலியவற்றால் மருண்டு அவரை போற்றாது. இதுதான் கருத்து. சிவபெருமான் அவர் என்ன அறவெல்லாம் அணிந்திருக்கின்றாராம். அந்த பிக்ஷாடனர் கோலம், அந்த வீரபத்திரர் கோலம், இதெல்லாம் பார்த்தாவே அந்த காலனை எட்டி உதைக்கின்ற கோலம், இதெல்லாம் அஞ்சத்தக்க கோலங்களாக இருக்கின்றதே, எப்படி அவரை அணுகுவது என்று மறுவ வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஆனா இதெல்லாம் பயந்து போய் பெருமானை போற்றாது திருமால் முதலியவர்களை போற்றுபவர்களுக்கு, இவர் திருமால் எப்படி இருக்கிறாரு, அப்படி அந்த ஆடை ஆபரணத்தோட அலங்காரத்தோட இருக்கின்றாரே என்று இவரை வணங்க அஞ்சி அவரை போய் வணங்கினா அப்படின்னு சொன்னா, அவர்களே அந்த திருமாலும் அயனும் முதலிய வானத்துல இருக்கக்கூடியவர்களும் முதலியவர்களும் எம்பெருமானை தவிர சொல்லப்படக்கூடிய அந்த சிறு தெய்வங்களும் சிவபெருமானுக்கு வழி வழி அடியவர்கள்தாம் என்று இந்த திருவாசகம் எடுத்துரைக்கின்றது இல்லையா? ஆனால் ஆட்படுவார் யாரேடி, ஆனாலும் கேளாய் அயன் திருமாலும் வானாடர் கோவும் வழியடியார் சாலலோ, அவர்களெல்லாம் வழி வழியாக பெருமானுக்கு அடியவர்கள் தானே என்று அங்க மணிவாசகர் சொல்கின்ற உட்கருத்தினை இந்த 88வது பாடல்ல நமக்கு சிவஞான சுவாமிகள் அதை உணர்த்துகின்றார். சடைமுடி அரவு அணி தலை கலன். சடைமுடி, அந்த சடைமுடியை வைத்திருக்கக்கூடிய பெருமான் அதிலே அரவை அணிந்து கொண்டிருக்கின்றார். தலை கலன் ஓடு தலை ஓட்டினை எடுத்துக்கொண்டு பிச்சைக்கு செல்கின்றார், அதனையே உணவாக கொள்கின்றார். வனம் இடம், காட்டினை இடமாக கொள்ளுகின்றார். உடை உரி கழுதினம், அந்த உணவது பழியெனும் புலித்தோலை அணிந்திருக்கின்றார். பலிக்கு சென்று அதனையே உண்கின்றார். அடைவினர். அப்படி இருக்கக்கூடிய பெருமான் கலசையின் அடிகளை அவனி இவன் இடை இறை என வழிபடுபவர் எவரே. எனவே இப்படி இந்த அடிகளாரது உலகில் இறைவன் என இவரை வழிபடுபவர்கள் யார் என்று அந்த கருத்தினை வலியுறுத்தும்படி இந்த பாடலை நமக்கு வைக்கின்றார். 89வது பாடல். இதுவும் ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடல்களுக்கெல்லாம் இது இலக்கிய நூல் என்பதனாலே பொதுவாக நமக்கு விளங்கும்படியாக இருந்தாலும் இந்த ஒவ்வொரு பாடலையும் ஏன் சுவாமி திரும்ப திரும்ப இதை சொல்றாரு அப்படின்னா, எந்த ஒரு கருத்தினை வலியுறுத்த வேண்டுமோ அந்த கருத்தினை வலியுறுத்துவதற்காக இந்த இலக்கியத்தை நமக்கு அமைத்து கொடுக்கின்றார். எவன், இந்த 89வது பாடல் பாருங்க, இது ரொம்ப முக்கியமான பாடலாக அமைந்திருக்கின்றது. எவன் உலகு உயிர்தோறும், முழுக்க கேள்விகளாக வைக்கிறார். இசைவுற மறுவினன் எவன் அவர் அவர் தம்மை வினை வழி இருவினன் எவன் எனை உடையவன் எவன் இணையறு பரசிவன் எவன் அவன் உயர் கலசையில் வரும் இறையே. அந்த உயர் கலசையில் வரும் இறையே அது வந்து பதில். அதுக்கு முன்னாடி இருக்கிற மூணுமே கேள்விகள். இங்க என்ன கேட்கிறார் பாருங்க, உலகம் தோறும் உயிர்கள் தோறும் இசைந்து கலந்தவனாக யார் இருக்கிறா? இந்த உடலாகவும் உயிராகவும் உயிர்களுக்கு இருக்கக்கூடிய போகங்களாகவும் உலகம் உயிர்கள் அத்தனையுமாக அத்தனையிலும் ஒன்றாகவும் வேறாகவும் உடனாகவும் கலந்து இருக்கக்கூடிய பெருமான் அப்படின்னு சொன்னா யார்? கலந்து இருக்கக்கூடிய இறைவன் அப்படின்னு சொன்னா அது யாராக இருக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறார். அவரவர் தம் வினை வழி, அவரவரை அவரவர் வினை வழி இருத்தக்கூடிய திறம் வாய்ந்தவன் எவனாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்கிறார். முதல்ல சொன்னது அவனுடைய பெரு வியாபகத்தை சொல்லுது, இது அவனுடைய பேராற்றலை குறிக்கின்றது. என்னை ஆளாக உடையவன் எவன், என் போன்ற அதான் மணிவாசக பெருமான் சொல்றார் இல்லையா, ஒன்றும் போதா நாயேனை உய்யக் கொண்ட நின் கருணை. அது மாதிரி ஒன்றும் போதாத நாயேனாக இருக்கக்கூடிய என்னையும் ஆட்கொண்டு அருளக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடியவன். ஆக அத்தனை பேரையும் ஆட்கொண்டு அருளக்கூடிய தெய்வமாக இருக்கவன் எவன், என்னை ஆளாக உடையவன் எவன், என்னை வழி வழியாக அடிமையாக வைத்துக் கொள்ளக்கூடியவன் எவன், இணையற்ற பரமசிவன் எவன். இப்படி ஒரு 4 கேள்விகளை வைக்கிறார். இதுக்கெல்லாம் விடைகளை நம்ம சாத்திர நூல்கள்ல தான் பார்க்க முடியும் இல்லையா? அது மாதிரி உலகமாகவும் உயிர்களாகவும் இருக்கக்கூடிய இறைவன் சிவபெருமான் ஒருவனே. அவரவர் வினை, அந்த உயிர்கள் இறைவன் ஒருவன், உயிர்கள் அநேகம். அந்த அநேகம் என்று சொல்வதற்கு அந்தந்த உயிர்களினுடைய பக்குவ நிலை வேறுபாட்டில் நாம் பார்க்கின்றோம். ஏன்னா ஒரு உயிர் போல ஒரு உயிர் அந்த அறிவிலே இருப்பதில்லை. அதுதான் அந்த உயிர்களின் எண்ணற்ற உயிர்கள் என்பதற்கான பிரமாணம். அதுதான் எண்ணற்ற உயிர்களாக இருக்கின்றது என்பதனை எண்ணற்ற அறிவு கொண்டு நாம் விளங்கிக் கொள்கின்றோம். இந்த எண்ணற்ற உயிர்கள் எண்ணற்ற உடம்பு கொண்டு வாழ்வதனாலே நாம் உயிர்கள் பல என்று உணர்ந்து கொள்கின்றோம். எனவே அந்த உயிர்களாகவும் உடம்போடு உயிர்கள் இருந்து இயங்குவதற்கு எம்பெருமான் துணையாக இருக்கின்றான், திருவருள் துணையாக நிற்கின்றது. எனவே உயிர்களாகவும் உயிர்கள் இயங்குவதற்கும் செயல்படுவதற்கும் அனுபவித்து வினைகளை கழிப்பதற்கும் இவன் கூடவே இருக்கிறான். ஆக அப்படிப்பட்ட இறைவன் சிவபெருமானை தவிர வேற யாரும் இருக்க முடியாது. அதான் இங்க பதிவு செய்யறார். அவரவரை அவரவர் வினை வழியே இருத்தியவன் எவன் அப்படின்னா அது பெருமான் தான். அடுத்து என்னை ஆளாக உடையவன். அப்படி கேவல நிலையில இருந்த உயிர்களை சகல நிலைக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறம் பக்குவப்படுத்தி மீண்டும் சுத்த நிலைக்கு கொண்டு வந்து ஆட்படுத்தி குருவாக வந்து உபதேசம் செய்து பக்குவப்படுத்தி அதான் சொல்றாரு, சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றாம். அப்படி சென்று சென்று கூடவே வந்து வந்து பண்டு அறியாமை பிடித்து விட்டேனே கொண்டு குணவழி விட்டு திருத்தி என் கோது அகற்றி, கூடவே இருந்து நமக்கு இந்த உயிர்களுக்கு இயல்பாகவே இருக்கக்கூடிய மலங்களை எல்லாம் நீக்கி அதனை சுத்தப்படுத்துகின்ற மாணிக்கமாக சுடர்விட வைக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடியவன் இறைவன் ஒருவன் தான். அவன் சிவபெருமான் தான். ஏன்னா அவன் எம்பெருமான் தான் முழு முதற் பொருள் என்பதனை இங்க ஆணித்தரமாக பதிவு செய்கின்ற இந்த பாடல். எனவே என்னை ஆளாக உடையவன் எவன், இணையற்ற அவனுக்கு இணையாக சொல்லக்கூடிய சிவ இறைவன் வேற யாருமே இல்லை. தலைவன் அப்படி உயிர்களுக்கு தலைவனா சிவபெருமான் தான். இந்த உலக உடைமைகளுக்கு தலைவனா அவன் தான். இணையற்ற பரமசிவன் எவன் அவன், அப்படிப்பட்ட எம்பெருமான். இப்படி எந்த ஒரு செயலானாலும், அதனாலதான் உமாபதி சிவம் பெருமைக்கும் பேரருளுக்கும் எல்லாம் ஒப்புமை இன்மையான் என்று அருளுக்கும் பேரருட்கும் பேச்சின் அருமைக்கும் ஒப்புமை இன்மையான்னு சொல்றாரு. அது மாதிரி ஒப்புமை உடைய இல்லாத தலைவன் யாரு அப்படின்னா அது சிவபெருமான் தான் அப்படிங்கிறத இந்த பாடல்ல அற்புதமா நமக்கு பதிவு செய்கின்றார். எவன் உலகு உயிர்தோறும் இசை உற, உலகு உயிர்கள் தோறும் பொருந்தி இருந்து அந்த உயிர்களாகவே வாழ்கின்றவன் எவன். இப்படி யாரால செய்ய முடியும்? அந்தந்த வினைகளுக்கு ஏற்றாற் போல அந்தந்த உயிர்கள் செய்த வினைகளை வைத்து அந்தந்த உயிர்களுக்கு ஏற்றாற் போல இன்பத்தையும் துன்பத்தையும் அந்த நல்வினை தீவினை அந்த உயிர்கள் செய்த நல்வினை தீவினைகளுக்கு ஏற்றாற் போல கொடுத்து அந்த பாரபட்சமின்றி அவர்களை கருணை கொண்டு என் கோது அகற்றி இருக்கக்கூடிய பெருமான் தலைவன் வேறு யாராலும் முடியாது. இசை உற மறுவினன் எவன் அவர் அவர் தமை வினை வழி இருவினன் எவன் நிறுவினன். அப்படி வினைக்கு ஏற்றாற் போல நிறுவக்கூடியவன் எவன். ஏன்னா அந்தந்த உயிர்கள் செய்கின்ற வினைகளை கணக்குல வச்சிருக்கிறவன் சுவாமி ஒரு ஆள் தான், அவனுக்குத்தான் தெரியும். எனவே அதனாலதான் பட்டோலை தீட்டும் படி போற்றின்னு உமாபதி சிவம் போற்றி பகருடைய சொல்றார். எனவே நம்முடைய செயல்கள் எல்லாமே பதிவு செய்யப்படுகின்றது எம்பெருமானுடைய ஏட்டில். அதனால அதன்படியாக நாம் செய்த வினை காரணமாக ஏதுவாக கொண்டு நம்மை இந்த பிறவிக்கு நமக்கு ஊட்டுகின்றான் சுவாமி. அதனால வினை வழி இருவினன் எவன் அவனை எவனை எவன் என்னை உடையவன், என்னை உடையவன் எவன். இதுதான் ஒரு அற்புதமானது. அவன் கொடுத்து நமக்கு அந்த சுத்த நிலைக்கு கொடுத்து விட்டு போகல இல்லையா? அந்த கருவி கரணங்கள்லாம் கொடுத்து அனுபவிக்க செய்து சுவாமி நம்மை விட்டு ஒரு காலம் விலக மாட்டான். ஏன்னா தன்னை ஆளாக உடையவன், தன்னையே தரக்கூடிய சுவாமி. அதான் அந்த சைவ சமயத்தினுடைய ஒரு சிறப்பு அம்சமே அதுதான். எம்பெருமான் தன்னையே சிவமாக்கி இணையாண்ட தன்னையே தரக்கூடிய சுவாமி அவன்தான். என்னை ஆளாக உடையவன், என் நம்மை உயிர்களெல்லாம் அவனுக்கு அடிமையாக வைத்து திருவருளுக்குள்ள வைத்து தன் தன்மையை உயிர்களுக்கு கொடுக்கக்கூடிய வல்லமை உடையவன், இணையற்ற. அதனாலதான் அவன் இணையற்றவன். இந்த தானாகும் தன்மை என்பது சைவ சமயத்துல இருக்கக்கூடியது வேற எந்த இதுலயும் இந்த தன்மை இருக்காது. தன்னையே தருகின்றான். அவன் என்ன கொடுக்குறான் அப்படின்னா தன்னையே தருகின்றான். அதனால அவன் இணையற்ற பரமசிவன். இணையறு பரசிவன் எவன் அவன் உயர் கலசையில் வரும் இறையே. அவன் யாரு அப்படின்னா அந்த உயர் கலசையில் இருக்கக்கூடிய பெருமான் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பாடலோடு நாம் இந்த சிந்தனையை நிறைவு செய்து மீண்டும் நாளை எஞ்சி இருக்கக்கூடிய பாடல்களை சிந்திப்போம் என்று சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி.